மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இளைஞர்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் என்பதை அழுத்தமாக சொல்லி, இந்த அரசு அடுத்த தேர்தலை நோக்கி பயணிக்கிற அரசு கிடையாது, அடுத்த தலைமுறையை நோக்கி பயணிக்கிற அரசு என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி இந்த அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மனப்பூர்வமாக அந்த அறிவிப்பை நான் வரவேற்கின்றேன். படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்பதுதான் இன்றைய பிரச்சனை. பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்து நாம் பள்ளி கல்வியிலே உயர்கல்வியிலே படிக்க வைத்தாலும் கூட படித்த இளைஞர்களுக்கு வேலை வேண்டும் என்பதுதான் இந்த காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. அதை முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டு மிகச் சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அரசு பணியை நிரப்புவது முதலமைச்சருடைய இந்த முயற்சி என்பது உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் சொன்னது போல எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட இந்த முயற்சிகளை முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். ஆனால் மொத்த ஜனத்தொகையை இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் 140 கோடி மக்களிலே 35% பேர் இன்றைக்கு இளைஞர்களாக இருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நாம் படிப்பறிவை அதிகமாக கொடுத்திருக்கிறோம். அப்ப படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்தியாவிலே மற்ற நாடுகளைப் போல அல்ல. இந்தியாவிலே MSME என்று சொல்லப்படுகிற சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை படித்த இளைஞர்களுக்கு கொடுக்கின்றது. ஆனால் ஒன்றிய அரசினுடைய சில நடைமுறைகள், சில கொள்கை முடிவுகள் லட்சக்கணக்கான MSME நிறுவனங்களை இன்றைக்கு மூட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்று GST, இன்னொன்று வருமான வரித்துறையிலே புதிதாக MSME-க்காக கொண்டு வந்திருக்கிற மாற்றம். MSME நிறுவனங்களிலே பொருட்களை வாங்கும் பொழுது இந்த நாட்களுக்குள்ளே தர வேண்டும் என்பதை ஏதோ நன்மை வாய்ப்பதை போல எப்படி பணமதிப்பிழப்பு நடவடிக்கைகள் நன்மை பயக்கும் என்று கொண்டு வந்தார்களோ அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதோ அதே போல MSME-க்கு ஆதரவு என்று கொண்டு வந்த அந்த கொள்கை முடிவு இன்றைக்கு பெரிய நிறுவனங்கள் எல்லாம் MSME நிறுவனங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுப்பதையே நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது MSME நிறுவனங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அதை மாநில அரசின் சார்பாக
கொஞ்சம் நீங்க தொழில் மானியத்துல பேசலாம். அது தயவு செய்து மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து 3.75 லட்சம் பேருக்கு வேலை 18 மாசத்துல, அதுக்கு நன்றி சொல்லி அமருங்க. அடுத்தா பார்த்துட்டு இருந்தேங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு மானியம் வரும்போது நான் நேரம் தரேன். நன்றி சொல்லி உட்காருங்க.
முடிச்சிடும். அதனால இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த நிலைப்பாடுகள் ஒன்றிய அரசு எடுத்திருப்பதால் மாநில அரசின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் அதை முன்னெடுத்து அதை தீர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே வலியுறுத்தி முதலமைச்சர் எடுத்திருக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்பையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவஹர்லா, தயவு செய்து ஐயா பேராசிரியர் ஐயா சுருக்கமா.
பேசவே இல்லை. மாண்பு.